வணக்கம்மா.
வணக்கம்.
தெருநாய்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு தீர்வு வந்திருக்கு. இப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 நாய்க்கு டெய்லி சோறு போடுறதா நாங்கள் கேள்விப்பட்டோம்.
75 நாய்க்கு சோறு போடுறோம்.
75 நாய்க்கு, அதாவது தெருநாய்களுக்கு சாப்பாடு போடுறோம்.
தெரு நாய்கள், பூனைகள்.
டெய்லி ஆள் வச்சு சம்பளம் வச்சு
ஆமாம் ஆமாம்.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஆள் வச்சு போடுறோன்னு கேட்டுறீங்க. இந்த இங்கே உங்கள் நாய்களை கூட நம்ம பார்க்குறோம்.
டேய் போ அப்படி.
2-3 நாய் இங்கே இருக்குது. உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க.
சாப்பிடு சாப்பிடு.
வெளியே ஒரு 10 நாய்கள் இருக்கு.
வெளியில் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து உங்கள் பெட்ரூம் பக்கத்துலேயே வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்படி பண்ணும்போது இந்த கோர்ட் வந்து இந்த நாய்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், இதெல்லாம் வளர்க்கக்கூடாது, மக்களை கடிக்குதுன்னு சொல்கிறாங்களா?
ஒரே நேரத்தில் கொட்டினதுனால.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு என்னென்னா, இன்ஸ்டிடியூஷன், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனு மற்றும் வந்து பஸ் ஸ்டாண்டு, இங்கெல்லாம் வந்து நாய்கள் வந்து தொல்லையாக இருக்குது, இவங்களெல்லாம் கொண்டு போய் அடைச்சிடணும்.
ஹாய். டேய்.
ரைட். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு நான் தலை வணங்குறேன், அதுக்கு நான் வந்து மறுப்பு தெரிவிக்கல. எங்கே போய் அடைக்க போகிறீங்க? யார் சாப்பாடு போட போகிறது? யார் அதோடைய கழிவுகளை வந்து கழுவ போகிறது? சுற்றி தெரிந்த நாய்கள் இதுக்கு கூட இந்த இந்தியாவில் வந்து சுதந்திரம் இல்லைன்னா இந்த நாட்டில் இது ஒரு நாய் என்பது இந்துயிசத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு பிஜேபி கவர்மெண்ட்டில் இந்த ஒரு தீர்ப்பு வர்றது உண்மையிலே இது வந்து அதிர்ச்சியை வந்து எங்களுக்கு கொடுக்குது. நாய் என்பது ஒரு கடவுள், பைரவர். எத்தனையோ பேர் நான் பார்க்குறேன், வெள்ளிக்கிழமைனா அந்த நாயை கும்பிட்டுட்டு போகிறாங்க. நாய் என்பது ஒரு பைரவர், லவ், அஃபெக்ஷன், அதுங்களுக்கு ஹியூமனிட்டி எல்லாமே இருக்குது. அந்த நாயோட பழகுனவங்களுக்கு தான் தெரியும். 70% வந்து நாய் வந்து லவர்ஸாக இருக்காங்க. 30% they don't like dogs. இது வந்து இந்த தீர்ப்பு வந்து எவ்வளோ ஒரு, நான் ஒரு சின்ன பதிவு பார்த்தேன். ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரு நாய் ஆயா உள்ள நடக்குது. இன்னும் ஒரு எந்த நாய்ங்களை வந்து போட்டு இப்படி ஒரு டார்ச்சர் பண்ணிட்டு அதுங்களுக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து சாகடிச்சு அதுங்களை வந்து ஐயோ கொடுமை, இதெல்லாம் தாங்கவே இந்த நேரத்துலலாம் நம்ம இவர் இறந்தாரே, நம்ம சார் ரட்டன் டாட்டா, இவரெல்லாம் இருந்திருக்கணும். இவரெல்லாம் இருந்திருந்தா இதெல்லாம் வந்து சகிச்சிருக்கவே மாட்டார். ரோட்டில் ஒரு நாய் மழையில் நனைஞ்சது, அதுக்கு போய் கொடை பிடிச்சா அவங்க அசிஸ்டண்ட்டு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இப்போ வந்து இன்ஸ்டிடியூஷனல் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் இருக்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் பல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் என்கிட்ட எல்லா ரிப்போர்ட்ஸ் வச்சுருக்கேன், நாங்கள் அடாப்ட் பண்ணியிருக்கோம், நாங்கள் வச்சுருக்கோம், நாங்கள் ரிமூவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்லி பெரிய salute, big hats off for those people, அந்த பிரின்சிபல்ஸ், அத்தாரிட்டிஸ்க்கு எல்லாருமே. என்ன பண்ணுது நாய் வந்து, நான் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு இது வச்சுருக்கிறேன், அதாவது கம்ப்ளீட் லிஸ்ட்டு வச்சுருக்கேன். எத்தனை பேர் ரேபீஸால் இறந்தாங்க, எத்தனை பேர் அந்த நாட்டில் இவ்வளோ இவ்வளோ போயிருக்கு, எத்தனை பேர் நாய்க்கடி, எல்லாமே வந்து ஒன்றுமே இல்லாததை இதை ஒரு பெருசாக்கி அதுவும் வந்து it's a shame நமக்கு. இந்த உயிரினங்களை போய் இந்த அளவுக்கு நம்ம வந்து டார்ச்சர் கொடுக்கறது, பெரிய கோடிக்கணக்கில் கொள்ளை அடிக்கிறான். மக்களுடைய பணத்தை கொள்ளடிச்சு அவன் பணக்காரனாகி ஏழை மக்களை ஏழை மக்களாகவே, மூட்டை தூக்குறவன் மூட்டை தூக்குறனாவே, பசியில் வாடுறவன் பசியில் வாடுறனாவே, பிச்சை எடுக்கிறவன் பிச்சை எடுக்கிறவனாவே இருக்கான். அவனெல்லாம் ஒன்றும் செய்யலை இந்த நாடு.
வாயில்லாத ஜீவனுங்களுக்கு எந்த ஒரு கவர்மெண்ட்லேயும் எந்த ஒரு ரெஜிம்லேயும் எந்த ஒரு ரூல்லையும் நான் இதை பார்த்ததே இல்லை. It's the first time நான் பார்க்குறேன். நான் பிரசிடெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுத போகிறேன். இதை வந்து இதையாவது நீங்கள் காப்பாற்றுங்க. ஏன்னா நாய்கள் வந்து அதுங்களுக்கு வந்து லைசன்ஸ் வாங்கணுன்ற அதெல்லாம் உண்மை. ஆனால் அந்த நாய்களை போட்டு டார்ச்சர் பண்ணி அதை வந்து எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து அதுங்களை சாவடிச்சு எவ்வளோ ஒரு கொடுமை. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பெரிய சாபத்தை வந்து நம்ம வாங்கி கொட்டுறோம். இதுங்களெல்லாம் ஒரு வந்து பண்ணி என்ன பண்ண போகிறோம்?
சரி, இப்போ எங்களை
வளர்க்குற நாய்ங்களுக்கு நல்லா இருக்குது, வளர்க்காத ரோட்டில் இருக்க நாய்ங்க. அன்னைக்கு கூட நான் போனேன், வளர்க்கா எத்தனையோ ரோடு நாய்ங்க பாவமாக பசியில் அலையுதுங்க. அதுங்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லியிருந்தா கவர்மெண்ட் சந்தோஷப்பட்டிருக்கலாம். இனியும் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்திருக்கு.
இல்லை, நீங்கள்
இதற்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ரெமெடி கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இப்போ அரசு வந்து இதுக்கு எந்த மாதிரி முடிவு எடுத்தால் இந்த நாய்களை காப்பாற்றலாம்?
அரசு வந்து இந்த நாய்களுக்கு டெஃபினட்டாக இந்த தெரு நாய்களை வந்து நல்ல முறையில் காப்பாற்றணுன்னா அதுங்களுக்கு ஏதாவது ஒரு ஷெல்டரை வந்து ரெடி பண்ணணும். பல கண்ட்ரியில் பார்த்துருக்கேன், பல கண்ட்ரி அங்கே வந்து ஷெல்டர் ரெடி பண்ணி அங்கே வந்து நாய்களை வந்து பராமரித்து பல கண்ட்ரிகள், பெரிய பெரிய கண்ட்ரியெல்லாம் நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். அவங்கெல்லாம் நாய்க்கு முதலிடம் கொடுத்துருக்காங்க, ஷெல்டர்ஸ் உண்டு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி அட்லீஸ்ட் சாப்பாடாவது இந்த நாய்களுக்கு ஒழுங்காக போடுவாங்களான்னு தெரியல. அதுங்களை ஏன் போய் அடைக்கணும்? சுதந்திரமாக விட்டாலே நல்லா இருக்கும் இல்லையா? இதுதான் என்னுடைய கருத்து. இதுக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு மக்கள் தான் கொடுக்கணும். அரசு கொடுப்பதை விட மக்கள் வந்து பல இடத்துல அஜிடேஷன் போயிட்டுருக்கு. மக்கள் தான் இதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கணும். இதுக்கு ஒரு தீர்வு மக்களால் தான் வந்து கொடுக்க முடியும். பிரசிடெண்ட்டுக்கு நான் லெட்டர் எழுதுகிறேன். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு அடுத்தது பிரசிடென்ட் தான். பிரசிடெண்ட்டுக்கு நான் லெட்டர் எழுதுகிறேன். இருக்கிற உண்மையை நாங்கள் லெட்டர் எழுதி எல்லாருக்கிட்டையும் ஆதரவு கடிதங்கள் எல்லாம் வாங்கி லெட்டர் எழுத போகிறோம். இது ஒன்று தான் நாங்கள் பண்ண முடியும்.
உங்களை மாதிரி நாய் ஆதரவாளர்கள் தொடர்ந்து இந்த தெருநாய்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். அதே சமயத்தில் இந்த நாய்களுக்கு அரசு வந்து நல்லது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
இந்த நாய்களுக்கு அரசு நல்லது செய்யணும், செஞ்சு ஆகணும் எப்படியோ. ஏன்னா நாய்கள் வந்து அன்பு, பாசம், பரிவு மனிதன் மேலே காட்டுவது போல் மிருகங்க மேலேயும் நம்ம காட்டணும். இது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது நடக்கும். நல்லதே எதிர்பார்க்குறோம். நல்ல தீர்வு இதற்கு வரும். நாங்கள் ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றிங்க. நன்றி, வணக்கம்.